ஒரு பொம்பளைய வந்து பேசுறவன் என் சொந்தக்காரன் அங்கேயே அறுத்து போட்டிருப்பேன். அவன் என்னை ரூம் போட சொல்ல போய் அறுத்து போட்டிருப்பேன். ஏன் ஆள் இல்ல ஆள் இல்லைன்னு கேக்குறேன், எதுவுமே சொல்ல மாட்டீங்க. ஆளு பற்றாக்குறை. அப்ப நான் பாதிக்க பண்ணுமா சார்? உங்க ஆளு பற்றாக்குறைக்கு நான் பாதிக்க பண்ணுமா? நான் அவமானம் பண்ணுமா சார்?
ஏம்மா நீங்க
பாடி சொல்றேன், என்ன சார் பேசிட்டே இருக்கிறீங்க? மன உளைச்சல் அவ்வளவு தூரம் நான் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். என்ன நினைச்சு என்ன நினைச்சு திரும்பிட்டாங்க. அந்த வார்த்தை எத்தனை நேரம் சொல்றது நானு? என்னை ஒருத்தன் கூப்பிடுறான், யாருன்னே தெரியலன்னு சொல்றேன். அதை திருப்பி திருப்பி கேட்கிறாரு.
அதாம்மா எத்தனை மணிக்குமா
ஒரு ஆம்பளை குடிகாரன் தொட மாட்டேன்னு சொல்லிட்டான், குடிகாரன் அடிக்க மாட்டேன்னு சொல்றான், குடிகாரன் என்ன கூப்பிட ரூம் போட்டு அவனை எதுவுமே காவல்துறை கேட்காதான், கேஸ் எழுத மாட்டேன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் நியாயம்?
அப்படின்னு நாங்க சொல்லவே இல்லைங்களே.
திமுக ஆட்சியில குடிகாரனை சுதந்திரமா விட்டுருக்குது காவல்துறை. ஒரு பொண்ணு தனியா நிக்கவே முடியாதா? கூடாதாப்ப? ஊர்ல வரவங்க ஆள் கூட்ட வருவாங்களா? குடிகாரனா கேஸ் எடுக்க மாட்டீங்களா? குடிகாரனா எது வேணாலும் பண்ணலாமா? அதுக்குதான் ஒயின் ஷாப்பா சார்? உங்களுடைய வருமானத்துக்காக எங்களை சாவடிப்பீங்களா? திமுக ஆட்சியில குடிகாரனை சுதந்திரமா விட்டுருக்குது காவல்துறை. காவல்துறை என்ன பண்ணுதுன்னு தான் என்னுடைய கேள்வி. அப்ப தண்ணி போட்டவன் எது வேணாலும் பண்ணலாமா? காவல்துறை அப்படி பண்ண சொல்லி விடுதா? ஒரு மணி நேரமா காவல்துறை இங்க இல்ல. காவல்துறை எங்க போனாங்க? அப்ப எங்களுக்கு பாதுகாப்பு என்ன? ஒட்டுமொத்த பஸ்ஸால இவ்வளவு பேர் இருக்கிறாங்கல்ல, என்ன பாதுகாப்பு? அப்ப காவல்துறையை வந்து யாரு கேட்கணும்? இப்ப மேல சரியா இருந்துச்சுன்னா காவல்துறை கரெக்டா இங்க இருப்பாங்கல்ல, இருப்பாங்களா இல்லையா? அப்ப மேல சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குடிகாரர்களுக்கு மட்டும்தான் சுதந்திரம் வெளியில நடமாடுறதுக்கு. புரியுதுங்களா? ஒரு பொண்ணு தனியா நிக்கவே முடியாதா? கூடாதாப்ப? ஊர்ல வரவங்க ஆள் கூட்ட வருவாங்களா? குடிகாரனா கேஸ் எடுக்க மாட்டீங்களா? குடிகாரனா எது வேணாலும் பண்ணலாமா? அதுக்குதான் ஒயின் ஷாப்பா சார்? உங்களுடைய வருமானத்துக்காக எங்களை சாவடிப்பீங்களா? இதுதான் பாதுகாப்பா சார் தமிழ்நாட்டுல? ஒரு மணி நேரமா இங்க தேடுறேங்க. இங்க இத்தனை ஆம்பளைங்க இத்தனை பொம்பளைங்க இருந்தாங்க, யாருமே வரலைங்க சார்.
இப்போதான் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நாங்கள் உள்ள வர்றோம்.
எனக்கு இவங்க எங்க சார் போனாங்க?
யாரு அது கேமரா வெஹிக்கிள் வந்து நிறுத்திருப்பாங்கம்மா, அவங்க வேற ஒரு
இந்த வண்டியில ஆள் சார். கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க. நான் ஒரு மணி நேரம் மன உளைச்சல் இருக்கேன். இப்ப நான் சேலம் போகணும், எப்படி போறது? எனக்கு என்ன பாதுகாப்பு? நீங்க கூட விடுவீங்களா சார்?
உங்கள்கிட்ட வந்து யாருமா என்ன
எவனே தெரியாது சார், எனக்கு எவனே தெரியாது. கேமரால பாருங்க, எனக்கு எவனே தெரியாது. என்கிட்ட சொல்லிட்டே வந்து என்கிட்ட ராவடி பண்ணுவான். ஒரு பொம்பளைய வந்து பேசுறவன் என் சொந்தக்காரன் அங்கேயே அறுத்து போட்டிருப்பேன்.
சரி
அவன் என்னை ரூம் போட சொல்ல போய் அறுத்து போட்டிருப்பேன். அவன் யாருன்னு நீங்க கேக்குறீங்க, என்ன யாரு யாருன்னு ஸ்டேஷன்ல என்ன யாரு எவனே தெரியாது, எவனே தெரியாது.
அம்மா இல்லம்மா, உங்கள்கிட்ட யார் பிரச்சனை பண்ணாங்கன்னு நான் கேட்குறோம், புரியுதுங்களா?
கேமரால பாருங்க சார், கேமரால பாருங்க. எனக்கு யாருனே தெரியாது சார், யாருனே தெரியாது. ஒரு மணி நேரம் மன உளைச்சல் இருக்கிறேன்
ஜஸ்ட் இப்போ நான் 2 நிமிஷம் முன்னாடி இங்கே வர்றோம், உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் யாரு என்னன்னு சொல்லுங்க, இல்லை தெரியலன்னு சொல்லுங்க, நாங்கள் கேமராவில் பார்க்குறோம்னு.
சார். எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குது, மன உளைச்சலா இருக்குது. ஆள் யாருன்னு தெரியாது சார், ஆள் யாருன்னு தெரியாது.
ஆள் யாருன்னே தெரியாது சார்.
ஏன் உங்கள்கிட்ட என்னம்மா பேசுனாங்க அப்படி?
சார் ஆள் யாருன்னே தெரியாது சார். திருப்பி திருப்பி எனக்கு கேட்டு எனக்கு மன உளைச்சல் ஆகுது சார். அவன் கேட்ட கேள்வி எனக்கு மன உளைச்சல் ஆகுது. நீங்க திருப்பி திருப்பி யார் யாருன்னு கேக்குறீங்க, என்ன கேக்குறீங்க?
அம்மா நீங்க நான் வந்து போலீஸ்ல தாம்மா கேட்குறேன் உங்கள்கிட்ட.
எனக்கு தெரியாதுன்னு சொல்றேன்.
நீங்க யார்கிட்ட சொன்னீங்க என்னன்னு உங்கள்கிட்ட வந்து
எனக்கு தெரியாது சார். எனக்கு ஆள் யாருன்னே தெரியாது. பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், எனக்கு என்ன பாதுகாப்பு?
உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் இப்போதைக்கு ஸ்ட்ரென்த் இல்லைம்மா. அதனால வந்து ரைட், ஓகே.
எனக்கு தெரியாது சார், எனக்கு தெரியாது
இப்போ நீங்க என்ன சொல்லுங்க, என்ன உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும் எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா?
சார். ஸ்ட்ரென்த் இல்லையா, அதனால நான் பாதிச்சு ரோட்ல நின்றுட்டு இருக்க முடியுமா சார்?
இல்லைம்மா, இங்க இப்போதைக்கு இப்போ
சார் காவல்துறை ஆள் இல்லை, பற்றாக்குறையா இருக்குது, அதனால நான் பாதிச்சு ரோட்ல நிக்க முடியுமா? என்னோட கேள்வி அதுதான். அப்ப பற்றாக்குறை இல்லைன்னா ஆளை போடுங்க சார். எத்தனை பசங்க படிச்சு சும்மா இருக்காங்க, ஆளை போடுங்க சார், பாதுகாப்பு கொடுங்க. நான் அதான் கேட்கறேன்.
உங்க கோரிக்கை நல்லதாம்மா, அதெல்லாம் ரைட், ஓகே, நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப நான் சேலம் போகணும் சார். எனக்கு எப்படி நான் எப்படி போட்டோம்? இப்ப சேலம் போட்டோம், இங்கேயே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நின்றுட்டேன். நான் எப்படி சேலம் போட்டோம் சொல்லுங்க? கொண்டாந்து வீட்டில் விட முடியுமா என்னைய?
வருங்கம்மா, இந்த கிரைம் போலீஸ் வந்துட்டாங்க. நீங்கள் சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் என்னன்னு கேட்குறோம்.
சார் எனக்கு மன உளைச்சலா இருக்குது. நீங்க ஒவ்வொருத்தரா வந்து வந்து கேக்குறீங்களே தவிர இங்க ஏன் ஆள் இல்ல ஆள் இல்லைன்னு கேக்குறேன், எதுவுமே சொல்ல மாட்டீங்க.
இல்லை
ஆளு பற்றாக்குறை, அப்ப நான் பாதிக்க பண்ணுமா சார்? உங்க ஆளு பற்றாக்குறைக்கு நான் பாதிக்க பண்ணுமா? நான் அவமானம் பண்ணுமா சார்?
ஏம்மா, நீங்க எத்தனை மணிக்குமா வந்தீங்க? நான் சொல்றது கேளுங்கம்மா, கேமரால பாத்துக்கிறோம்மா, அதைத்தான் நான் கேட்குறோம்.
கேமரால பாருங்க சார், கேமரால பாருங்க, கேமரால பாருங்க.
உங்களுக்கு என்ன
போடுறேன் வாடின்னு சொல்றேன். என்ன சார் பேசிட்டே இருக்கிறீங்க? மன உளைச்சல் அவ்வளவு தூரம் நான் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். என்ன நடச்சு என்ன நடச்சு திருப்பி கேட்கறேன். அந்த வார்த்தையை எத்தனை தடவை சொல்றது நானு? என்ன ஒருத்தன் கூப்பிடுறான் யாருன்னே தெரியலன்னு சொல்றேன். என்ன திருப்பி திருப்பி கேட்கிறாரு சார்.
அதாம்மா எத்தனை மணிக்குமா, அதை தாங்க எத்தனை மணிக்கு சொல்லுங்க
நீங்க இப்ப இங்க எங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆள் இல்ல. ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் நிக்கிறேன். ஒரு மணி நேரமா நான் நிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டு நான் நிக்கிறேன். ஒரு ஆம்பளை குடிகாரன் தொட மாட்டேன்னு சொல்லிட்டான், குடிகாரன் அடிக்க மாட்டேன்னு சொல்றான், குடிகாரன் என்ன கூப்பிட ரூம் போட்டு அவனை எதுவுமே காவல்துறை கேட்காதான், கேஸ்ல எழுத மாட்டேன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் நியாயம் சார்?
அப்படின்னு நாங்க சொல்லவே இல்லைங்களே. நீங்க
இருக்கிற ஆம்பளைங்க அத்தனை பேர் சொன்னாங்க சார், எவனும் வந்து கேட்கல, எவரும் வந்து பொதுமக்கள் கேட்கல.
மத்தவங்க வந்து பப்ளிக்குமா, இல்ல மத்தவங்க வந்து பப்ளிக், நாங்க வந்து போலீஸ்ல தான் உங்கள்கிட்ட கேட்கறோம்.
நீங்க ஏன் இல்ல? போறதுக்கு வந்தேன். பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு பஸ் மாறி ஏறலான்னு போகும்போது ஒருத்தன் வந்துட்டு தகாத வார்த்தை என்கிட்ட பேசுறான். நான் அவனை எட்டி உதைச்சேன். இருக்கிற ஜென்ஸுங்க தண்ணி போட்டிருக்கான், அவனை தொடக்கூடாதுன்னு சொல்றாங்க. போலீஸை பாருங்கன்ற. ஒரு மணி நேரமா போலீஸ் ஸ்டேஷன் இங்க வண்டி வரும், ஆளு காணோம், வண்டி மட்டும் நிக்குது, ஆளே இல்ல. நானும் சுத்தி சுத்தி வரேன், எந்த போலீஸுமே கிடையாது. தண்ணி போட்டுனானா அவனை எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லி பொதுமக்கள் சொல்றாங்க. அப்ப எனக்கு என்ன பாதுகாப்பு? தண்ணி போட்டவன யார் தட்டி கேட்கறது? அப்ப நானும் தண்ணி போட்டு அவனை அடிக்கலாமா? என்னோட கேள்வி. இப்ப எனக்கு எந்த போனுமே வேலை செய்யல, எந்த போனுமே வேலை செய்யல. நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு என்ன பாதுகாப்பு? பஸ் விட்டுக்கார பெண்களுக்கு பாதுகாப்புன்னு ஒரு வெண்ணையுமே இல்ல. என்ன போய் பாதுகாப்பு? வேற என்ன பண்ண முடியும்? எனக்கு உடனே பதில் வேணும் சார்.